Malaysia செரம்பனை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் மயிலட்டி தெற்கு தென்மயிலை, பிரித்தானியா லண்டன் லெவின்சாம் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த கந்தையா ரத்னசிங்கம் அவர்கள் முப்பது பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான கந்தையா செல்லம்மா தம்பதிகளின் அன்பு புதல்வரும் யாழ்ப்பாணம் கட்டுமனை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டனை வதிவிடமாகவும் கொண்டிருந்த காலம் சென்றவர்களான குட்டித்தம்பி ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகனும் பத்மாவதி அவர்களின் அன்பு கணவரும் காலம் சென்றவர்களான சிவபாத சுந்தரம், தனலட்சுமி, நாகலிங்கம், குலசிங்கம், பாலசிங்கம், தர்மபூபதி ஆட்சி, சிவராசா, ராஜசிங்கம் மற்றும் அன்னலட்சுமி அன்னம் சண்முகநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் கணேசலிங்கம், மங்களபூபதி பேபி, செல்வரட்னம், மல்லிகாதேவி மணி, செல்வரட்னராஜா, இந்திராணி குஞ்சு, விஜயகுமார், கருணாகரன், சந்திராதேவி சிவம், விமலதாசன், சந்திரமலர் சக்தி, சுப்பிரமணியம், கிருபாகரன், தேவகுஞ்சரி பாபி, சிவநாயகம் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.